பாட்டி வீட்டுல ஒரு எலி ரொம்ப நாள தொண்டை பண்ணிக்கிட்டு இருந்தது அதை எப்படியாவது புடிச்சிருந்த கூண்டுக்குள்ள ஒரு துண்டை குத்தி வச்ச ஒரு ஒன்பது மணிக்கு சத்தம் கட்டுச்சு எலி மாட்டி இருக்கட்டும் காலையில எந்த காட்டு பக்கத்துல கொண்டு திறந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சு தூங்கிட்டேன் காலையில பார்த்தா எலி உள்ளதா இருந்துச்சு ஆனா அந்த தேங்காய் துண்ட அது நக்கி கூட பாக்கலங்க எப்படி வச்சானோ அது அப்படியே இருந்துச்சு ராத்திரி முழுவதும் உள்ளதா இருந்துச்சு அந்த தேங்காய் துண்ட திங்கலாம்ல அதுக்கு மரண பயம் வந்துட்டு அதனால தேங்காய் துண்ட திங்கிறதுக்கு மனசு வரல அதுக்கு தேங்காய் துண்டை விட நம்ம உயிர் பிழைச்சா போதும் அது இருந்துச்சு அதே மாதிரி மாதிரிதாங்க காசு பணத்தை சேர்த்து வச்சவங்க கடைசி காலத்துல ஒன்னே அனுபவிக்க மாட்டாங்க லட்ட பாட்ட உடனே வாயில எச்சு ஓடும் ஆனா டாக்டர் சொன்னது ஞாபகத்துக்கு வரும் லட்ட திங்காத சுகர் ஏறி போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆசைப்பட்ட ஒரு லட்ட திங்க முடியல காசு பணம் இருந்து என்ன செய்ய கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் நல்லா சாப்பிடலாங்க நாளே தினத்தை குளிச்சு கவலைப்படாதீங்க அந்தந்த நாளைக்கு அந்தந்த நாளோட பாடு போதுங்க இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த கடவுள் கடவுள் நாளைக்கு சாப்பாடு கொடுப்பாரு வாழ்க்கையில முன்னேற ஆசைப்படுவது தப்பு இல்லங்க எதையாவது பண்ணி எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்க நினைக்கக்கூடாது அப்படி நினைச்சா எதாவது சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம் நம்ம எப்படி சம்பாதிக்கோங்க கடவுள் பாத்துக்கிட்டே இருக்காரு நீதி நேர்ந்த உண்மை உத்தவமா மட்டும் வாழுங்க கடவுள் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க